This video sponsored by S B O Digital Marketing Company. இதன் மூலியமாக நம்ம வீட்டில் இருந்தபடியே Facebook, Instagram மூலியமாக பணம் சம்பாதிக்கவும் முடியும், அதே சமயம் கற்றுக்கொள்ளவும் முடியும். Many more details contact WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
துணை பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். பொதுவாக வந்து நமக்கு வந்து தேகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நான்கு விதமான தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஸ்தூலம், சூட்சமம், காரண தேகம், மகா காரண தேகம் என்ற நான்கு இருக்குது. இப்போ ஸ்தூல தேகத்திலேருந்து இறைவன் அடைய முடியுமா? முடியாது. அப்போ சூ சூட்சம தேகத்திலேருந்து இறைவன் அடைய முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. அப்போ காரண தேகத்துக்குள்ளே போனால் தான் மகா காரண தேகமாகிய இறைவனை நாம் தரிசிக்க முடியும். அப்படி தரிசித்தோமானால்தான் இந்த இந்த மூன்று தேகத்தின் துணை கொண்டு இறைவனை தரிசிக்கும் பொழுது தான் நமக்கு நியாய மரணம் அப்படிங்கக்கூடிய முக்தி நிலையை நாம் அடைய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அநியாய மரணம் ஏற்பட்டு நம்ம நம்ம வந்து நரகத்து நரக அவஸ்தைக்கு ஆளாவோம். நம்ம மனிதனாக பிறந்த நாம் வந்துட்டு இந்த இந்த பரமாத்மாவை தரிசிப்பதே நமக்கு கடமையாக இருக்குது. அடைவதற்கான வழிகள் வந்து நான்கு விதமான படிநிலைகளை கொடுத்துருக்காங்க. அதில் சரியை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சரியை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஸ்தூல தேகத்தோட சொ தொடர்புடையது இந்த சரிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலை. இந்த அங்க சுத்தி அங்க சுத்தியோட அதாவது முறையாக நம்ம வழிபாடு பண்ணுவது, அதாவது இறைவன் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நம்புவது, நம்பி நம்ம வழிபாடு பண்ணுறது. ஆனால் இறைவன் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இறைவன் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போய் நம்ம வந்து ஆலயங்களில் போய் வழிபடுறது, அதே மாதிரி தீர்த்தங்கள், யாத்திரைகள் போன்றவைகளை நம்ம செய்து வழிபாடு பண்ணுவது. அப் இந்த சரியை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சரியையில் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது பிண பிறர் மனை நோக்கா நோக்காமல் இருந்து முறையாக வழிபாடு செய்தோம் அந்த சரியையை அப்படின்னா நமக்கு மெய்க்குரு பெரு பெருமான் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நமக்கு கிடைப்பாங்க. அப்படி கிடைத்ததுக்கப்புறம் அடுத்த நிலையான கிரியை அப்படிங்கிற நம்ம நிலையை நாம் அடையணும். இந்த சரியையில் நம்ம இறைவனை தரிசிச்சிட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அடுத்த நிலையான கிரியை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை அடையணும். அதில் வந்துட்டு நம்ம மெய்குரு பெருமானை பெற்று அவங்களுடைய உபதேசங்கள், அது மட்டும் இல்லாமல் மந்திரங்கள், வேதங்கள் இதெல்லாம் நம்ம படித்து மந்திர உச்சாடனங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களுடைய கட்டளைக்கு இணங்கி அவங்களுக்கு இணக்கமாக நடப்பது, தன்னறிவில் சாயாமல் அவர்களுக்கு இணக்கமாக நடந்து அந்த வரக்கூடிய அந்த நிலை நிலை அந்த நிலைக்கு தான் பார்த்திங்கன்னா கிரியை அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த நிலையில் நம்ம இறைவனை அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரியைக்கு வந்து ஸ்தூல தேகத்தோடு தொடர்புடையது அப்படின்னு, கிரியை வந்து சூட்சம தேகத்தோட தொடர்புடையதாக இருக்குது. அதாவது இந்த ஜீவன் வந்து அவாவுடன் தாவுறது தான் மனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மனம் வந்து எப்படி தாவுது அப்படின்னா அந்த புறப்பொருள்கள் மேலே ஆசைப்பட்டு அது வேணும் இது வேணும்னு அதை அடையிறதுக்காக தாவிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியது தான் இந்த மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த மனத்தை இப்படி தாவுகின்ற மனத்தை வச்சு இறைவனை அடைய முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அப்போ மனமானது அடங்கி அது ஆத்மாவாக ஆன்மாவாக மாறக்கூடிய ஒரு நிலை தான் அடுத்த தேகமாகிய காரண தேகத்தில் இருக்குது. அந்த காரண தேகத்தை நாம் அடைந்தால் மட்டும்தான் நாம் இறைவனை தரிசிக்க முடியும். அதுக்கான அடுத்த நிலை தான் அதுக்கான இந்த யோகம் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய படிநிலை. அந்த நிலையில் நம்ம மனமானது என்ன எப்படி இருக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்னா உடலும், அதாவது சரியின் மூலிமா உடலை நம்ம லகுவாக்கிக்கிறோம். இறைவன் ஒருத்தர் நம்புகிறோம், ஆனால் இறைவனை நமக்கு தெரியாது. கிரி கிரியையில் வந்துட்டு இறைவனை இறைவனை நம்பினதுக்கப்புறம் கிரியை கட்டளைகளுக்கு இணங்கி மந்திர உச்சாடனம் பண்ணி மனதை லகு இலகுவாக்குறோம். இப்போ இந்த ம இந்த உடலையும் மனதையும் இலகுவாக்கினதுக்கப்புறம் தான் யோக மார்க்கத்துக்குள்ளே வரோம். இந்த யோகம் அப்படிங்கிறது என்னென்னா இந்த இந்த உடலை லே உடலை மனசை லே லேசாக்கி தியானத்தில் அமர்வது. அப்போ தான் நம்ம தியானத்தில் நம்ம அமர் அமர முடியும். அப்படி தியானத்தில் அமர்ந்த உடனே நமக்கு தவம் கிடச்சிருமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னு கேட்டால் அப்போ தியானத்தில் நம்ம இருந்து இருந்து பழகும் பொழுது தான் நமக்கு வந்து இந்த மூச்சானது உள்ளடங்கி உள்ளடங்கி ஓட ஆரம்பிக்கும். அதாவது ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் செய்கிறதுக்கு பேர் நம்ம தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை தரிசிப்பதற்கான ஒரு அது ஒரு வாய்ப்பு. அப்போ இந்த த தியானத்தின் மூலியமாக நம்ம பழகி பழகி வர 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 அதுவே தவமாக மாறும். அது மூணு மணி நேரம் நாலு மணி நேரங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் மூ ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி அது உயர்வடைந்துக்கிட்டே பல காலங்கள் சென்றதுக்கப்புறம் தான் நம்ம தவம் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அந்த நிலைக்கு வருவோம். இந்த தவத்தின் மூலியமாக தான் தவம் சித்தியாகும் பொழுது தான் நம்மளுடைய மூச்சானது உள்ளடங்கி சுவாசம் ஏற்படும். உள்ளடங்கி சுவாசம் ஏற்படும் பொழுது மட்டுமே நாம் இறைவனை தரிசிப்பதற்கான தகுதி உடையவர்களாக நாம் ஆகிறோம். இந்த விதி அறிவு மாறி மதி அறிவு ஏற்பட்டு ஞானம் சித்தியாகுது. இப்போ இங்கே ஞானம் சித்தியாகும் பொழுது தான் நமக்கு எல்லாமே அனைத்துமே தெரிய வரும். நாம் யார், எங்கே பிறந்தோம், எங்கே எப் எப்படி இருக்கிறோம், நீ என்ன ஆக போகிறோம், உண்மையான மெய்குரு பெருமான் யார் அப்போ அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் யார் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள போய் அவங்க அவங்க தெரிஞ்சுக்கும் பொழுதே அவங்கள அடைஞ்சு அவங்கள அவங்க மட்டுமே கதி அப்படின்னு சரணாகதி அடைந்து அவங்களுடைய கருணைக்கு பாத்தியமாகும் பொழுது மட்டுமே நம்ம மகாகாரண தேகத்துக்கு அவங்க தான் ஏற்றி வைக்க முடியும். அந்த அந்த மகா குரு பெருமானை சரணாகதி அடைந்து அவங்களுடைய கருணைக்கு பாத்தியமாகி தான் பாத்தியமாகும் பொழுது தான் இந்த முக்தி நிலை அப்படிங்கக்கூடிய இந்த நியாய மரணத்துக்கு நம்ம முக்தி நிலையை அடைந்து அந்த பரமாத்மாவோட இரண்டரை கலக்க கலக்க முடியும். அப்படி கலப்பதற்காகவே நாம் இந்த மனித தேகம் எடுத்து வந்திருக்கோம். வந்தபடியே நம்ம வேலையும் நமக்கு நிறைவடையும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு வழியில் நடக்கிறதுக்கான தான் இவ்வளோ வழிமுறைகளையும் நமக்கு நமக்கு ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. யுக யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தரும் தென்னாடுடைய சிவன் கல்கி மகதி மைத்ரேய புத்தர் என்று வந்த வந்த மாமரைகளெல்லாம் போற்றும் நாசிக்கு வெளியே மூச்சு ஓடா தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். அனைவருக்கும் நமஸ்காரம்.